பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் சமூக நீதி நாள் கொண்டாட்டம். தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. பெரியாரின் பிறந்த நாள் சமூக நீதி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ள கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள தந்தை பெரியார் படிப்பகம் முன்பு மேடை அமைத்து பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அங்குள்ள பெரியாரின் சிலைக்கு தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் உட்பட பல்வேறு பெரியாரிய இயக்கங்கள் மற்றும் பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் தொடர்ந்து வருகை புரிந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் சமூக நீதி நாள் உறுதிமொழியும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது குறித்து பேசிய தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன், தந்தை பெரியார் பல்வேறு பேதங்கள் இல்லாமல் சமூகத்தில் அனைவரும் சமம் என்று வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்ததாக தெரிவித்தார். மேலும் அந்த கொள்கைக்காகவும் பாடுபட்டதாக கூறினார். மனித சமூகம் உள்ளவரை பெரியாரை மனிதர்கள் நேசிப்பார்கள் எனவும் பேதமில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்று உறுதியேற்போம் என்றும் தெரிவித்தார். தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக முதலமைச்சர் அறிவித்தது பெரியாருக்கு அளிக்கப்பட்ட ஒரு அடையாளம் என தெரிவித்தார்.
ஈரோட்டு சிங்கம் பெரியார், பெண் ஏன் அடிமையார்? ஈரோட்டு சிங்கம் பெரியார், பெண்ணுக்கு கல்வி இழந்தவர் யார்? பெண்ணுக்கு சொத்துரிமை தந்தவர், பெண்ணுக்கு சொத்துரிமை தந்தவர் யார்? பெண் ஏன் அடிமையென கேட்டவர் யார்? பெண் ஏன் அடிமையென கேட்டவர் யார்? தமிழ்நாடு தமிழருக்கு என்று சொன்னவர் யார்? ஆகாது. ஆகவே மாணவ தத்துவத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை மூட நம்பிக்கைகளையும் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த மக்கள் உயிர்ப்போடு
அப்படியே கொஞ்சம் தள்ளுப்பா பின்னால. நாகராஜ் தள்ளு.
தோழர் கணேஷ்குமார் எம்பி அவர்கள் தலைமையில் தற்பொழுது மாலை அணிவிக்கப்படுகிறது.
சமூக நீதிக்கு அரசு அறிவித்தது. நேற்றை கூட தமிழக முதல்வர் அரசு தலைமை செயலகத்திலே அரசு ஊழியர்களை வைத்து சமூக நீதி உறுதிமொழியை ஏற்றிருக்கின்றார்கள். அதை தமிழ்நாடு முழுவதும் இன்று ஏற்கிருக்கின்றோம். சமூக நீதி என்பது எல்லோருக்குமானது. ஆண் பெண் என்ற பேதமில்லாமல், சாதி மத பேதமில்லாமல் எல்லோரும் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே இந்த சமூக நீதி நாளிலே இந்த மதிப்புக்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொடுத்த அந்த மாநகர கோட்டை அப்பாஸ் அவர்கள் வாசிப்பார்கள். தொடர்ந்து
பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், மனிதாபிமானமும் ஒன்றே எனது ரத்த.